இயேசுங்கிற நாமத்தை சொல்லி ஊழியக்காரன், பாஸ்டரு, பிஷப்பு, அப்படி இவர் இவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் இயேசு நாமத்தை சொல்லி தான் பண்ணுறீங்க. பாஸ்டர்னு எங்கேருந்துங்க வருது இந்த பேர்? உலகத்துலேருந்து வந்ததா? ஊழியக்காரனா உலகத்துலேருந்து வந்ததா? மெய்ப்பனுங்கிறது உலகத்துலேருந்து வந்ததா? எல்லாம் தேவன் கொடுத்தது தானே. இந்த தேவன் கொடுத்த பேரை வச்சுக்கிட்டு அக்கிரமமும் அநியாயமும் துன்மார்க்கமும் வேசித்தனமும் விபச்சாரமும் பண்ணிக்கிட்டு இதை வெளியில் போய் யூடியூப்பில் விட்றீங்க. யூடியூப்பில் பல பேர் பார்க்குறான், அவன் உலகத்தாரும் பார்க்குறான், உலகத்தை ஆண்டவர் நேசிக்கிறவனும் பார்க்குறான், ஆண்டவர் நேசிக்காதவனும் பார்க்குறான், ஆண்டவரை விரும்புகிறவனும் பார்க்குறான், ஆண்டவரை வெறுக்கிறவனும் பார்க்குறான். இதில் எத்தனை பேர் உள்ளே வரணும்னு ஆசைப்படுவாங்க, எத்தனை பேர் இயேசுவை நம்பணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் போடுற வீடியோ பார்த்து என்னடா இங்கேயும் இந்த பாவம் தான் நடக்குது, இங்கேயும் இந்த அந்த ரக்கமாக நடக்குது, எப்படி உள்ளே வருவான்? எப்படி இயேசுவினோட அன்பை அனுபவிக்க முடியும்? இயேசுடைய அன்பை அவன் எப்படி பெற்றுக்கொள்வான்? அப்போது இந்த மாதிரி வீடியோவோ, இந்த மாதிரி பாவத்தை, இந்த மாதிரி காரியத்தை நீங்கள் போடும் பொழுது மக்களுடைய மனசில் ஒரு விதமான அச்சம் உருவாகுது. இயேசுவை நம்புறதுக்கு, இயேசுவை ஏற்றுக்கொள்கிறதுக்கு அச்சம் வரும். ஐயா, நீங்கள் வயசுக்கு மூப்பராக இருக்கிறீங்க, வயசுக்கு பெரியவராக இருக்கிறீங்க, யோசிக்க வேண்டாமா? உங்களுக்கு சிந்திக்க வேண்டாம். இதை போய் இந்த வீடியோவை போய் வெளியில் போடுறோமே, வெளியில் அனுப்புகிறோமே, இதை பார்க்குறவன் என்ன நினப்பான், பார்க்குறவன் என்ன சிந்திப்பாங்கிறது உங்களுக்கு இன்னுமே வராதா? நீங்கள் வயசானவர் தானே, படித்தவர் தானே, ஞானம் உள்ளவர் தானே, புத்தி உள்ளவர் தானே, உங்களுக்கு யோசனையே வரலையா? அப்போ இந்த வீடியோ போட்டதுனால ஒரு மனுஷன் வந்து மனுஷன் மாத்திர பாவத்தில் ஒரு மனுஷனுடைய பாவத்தை மட்டும் தான் நீங்கள் காட்டுறீங்க. ஆனால் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பாவம் தேசத்தில் இருக்குது, அதெல்லாம் உங்களால் காட்ட முடியுமா? உங்களால் வெளிப்படுத்த முடியுமா? இன்றைக்கி இயேசுங்கிற நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டிய உங்கள் வாயால் அருவருப்பான வார்த்தைகளை, அருவருப்பான காரியங்களை நீங்கள் பேசுகிறது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது இயேசப்பாவுடைய நாமம் ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது, பரலோகத்துக்கு அவமானத்தை கொண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அங்கலாய்ப்பில் தான், அந்த வேதனையில் தான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பகிர்கிறேன், இந்த வீடியோவை நான் போடுகிறேன். தயவு செய்து உங்கள் அந்த போட்ட வீடியோவை ரிமூவ் பண்ணுங்கள், அழிங்க, எடுத்துருங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் அதான் எடுத்திருப்பான், எத்தனை பேர் பார்த்துட்டான், பல ஆயிரம் பேர் பார்த்தேன், மில்லியனை பார்த்துருக்குறேன். தயவு செய்து இதை பார்க்கும்போது அசிங்கமாக இருக்கியா, கேவலமாக இருக்கியா? இதை உங்களை பார்க்கும்போது அவன் செஞ்ச பார்த்தத விட நீங்கள் போடுற வீடியோ தான் எனக்கு அருவருப்பாக இருக்குது. அவன் செஞ்சான் பார்த்தீங்களா, ஒரு லேடிஸோட படுத்துக்கிட்டு இருந்தா அந்த படுக்கறையை போட்டு வீடியோ போட்டு வச்சுருக்கீங்களா, நீங்கள் உங்கள் முகத்தை காட்டிட்டு அதை பேசுகிற பார்த்தீங்களா, அந்த முகத்தை காட்டிக்கிட்டு நீங்கள் அந்த வீடியோ போடுறீங்க பார்த்தீங்களா, அவனுக்கும் உனக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? ஏங்க, அந்த அருவருப்பான காரியத்தை நீங்கள் தானேங்க செய்கிற மாதிரி இருக்குது. அது கூட பக்கத்தில் வீடியோ போட்டு நீங்கள் அதில் பேசுகிறீங்களே, அந்த அசிங்கமான விஷயத்தில் போய், அசிங்கமான வீடியோவில் போய் உங்கள் முகத்தை காட்டுனா உங்களுக்கு அருவருப்பாக தெரியலை, அசிங்கமாக தெரியலை? உங்கள் முகத்தோட கூட ஒரு எருமை மாடு முகத்தை வச்சு உங்களுக்கு பாட்டினா நல்லா தெரியுமா? நல்லா மகிழ்ச்சியாக இருக்குமா? இல்லை அசிங்கமான ஒரு போட்டா உங்கள் முகத்தையும் ஒரு மிருக போட்டாவையும் வச்சு, ஒரு நாய் போட்டா பன்னி போட்டா வச்சு உங்கள் முகத்தை ஜோடிச்சா நல்லா இருக்குமா? அசிங்கமான காரியங்காரன் பேசி அசிங்கமான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவனோட போய் நீங்கள் வீடியோ போட்டு அவனையும் வெளிப்படுத்திக்கிட்டு ஏசப்பாவோட நாமத்தை மகிமை நீங்கள் வந்து தூசிக்கிறீங்க.
ஏசப்போட நாமத்தை தூசிக்கிறீங்க. ஏசப்போட நாமம் வந்து இந்த பூமியில் புறஜாதிகள் நடுவிலும் சரி, உங்கள் மத்தியிலும் சரி, கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு அவர் பேரை சொல்லிக்கிட்டு அக்கிரமம் அநியாயம் பண்ணுற உங்களால தாங்க இந்த மாதிரி கிறிஸ்தவன் இன்னைக்கு வளராமல் இருக்குது, எழுப்புதல் வராமல் இருக்கிறது காரணமே உங்களை மாதிரி கள்ள போதகனும் கள்ள தீர்க்கதரிசியும் கொல்ல பாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு போலியா நீங்களாம் படித்து வந்தீங்களா, படிக்காமல் வந்தீங்களா, எங்கேருந்தியா நீங்களாம் வந்தீங்க? நீங்களாம் யார்யா? உங்களுக்கெல்லாம் யார் ஆர்டினேஷன் கொடுத்தது? உங்களெல்லாம் யார் யார் பாஸ்டர் ஆக்குனது? உங்களெல்லாம் யார் அந்த பாஸ்டர்னு சொல்லி உங்களை அழைக்கிறது? ஒரு அருவருப்பான வீடியோ பக்கத்தில் போட்டு அந்த வீடியோக்கு பக்கத்தில் நீ பேசிட்டு உனக்கு அருவருப்பாக தெரியலை, அசிங்கமாக உனக்கு தெரியலை, கேவலமாக உனக்கு தெரியலை? அவன் வீட்டை தேடி போயா, அவன் வீட்டை தேடி போய் இப்படி தப்பு செஞ்ச ஒரு கன்னத்தில் அறையா, செருப்பை கழட்டி அடியா, அது செய்யறதை விட்டுட்டு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குற வீடியோவில் போய் இந்த கேவலமான விஷயத்தை நீ போட்டு பப்ளிக் படுத்துறிய, உனக்கு வெக்கமாக இல்லை? நீ வயசுக்கு மூப்பான மாதிரி மனுஷன் தெரியுது, படித்த மனுஷன் மாதிரி தெரியுது நீ. ஆனால் அந்த கேவலமான விஷயத்தை செய்கிற. அப்போ நீ அந்த வீடியோ பார்த்து ரசிச்சுட்டு தானே இருக்கிற, நீ அந்த வீடியோ பார்த்து நீயும் நல்லா சுவைச்சு தானே இருந்திருக்கிற. வீடியோ எடியா, வீடியோ எடுத்து அழியா, ஏன் மானக்கடை வாங்குறியா? ஏசப்பா வந்து ரொம்ப துக்கப்படுவாரையா. உன்னையெல்லாம் ரட்சித்ததுக்கும் உன்னையெல்லாம் அந்த உலகத்தை கொண்டு வந்ததுக்கும் அவர் ரொம்ப வேதனைப்படுற. ஆண்டவரே ஏற்கனவே ஆதியிலே சொல்லிட்டாரே, மனுஷனை உண்டாக்குனதுனால மனஸ்தாபப்படுறேன்னு சொல்லி. இன்றைக்கும் அவர் மனஸ்தாபம் தான் ஏன் படுறாரு. ஒவ்வொரு மனுஷனை குறித்தும் உன்னை குறித்தும் உன் வாழ்க்கையை குறித்தும் அவர் மனஸ்தாபம் தான் ஏன் படுறாரு. எப்படிப்பட்ட வீடியோ போய் போட்டு அசிங்கப்படுத்தி அருவருப்பப்படுத்தி பரலோக நாமத்தை தூசிக்கிறீங்களையா. அதுக்கு நீங்கள் பேசாமல் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போகலாம் ஐயா, தூக்கு மாட்டி சாவலையா. இந்த வீடியோ பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நீ பேசுறிய, அப்போ உனக்கும் அந்த இச்சை தானே ஆவி இருக்குது. அதனால தான் அவனை போட்டு நீ அவன் என்ன உனக்கு செஞ்சான்னு தெரில, அந்த கம்யூனிட்டி எவனும் தெரியல. அவன்லாம் மனுஷன் ஐயா. தேவனா மையப்படட்டும். நான் எதுக்கு பேசுகிறேன்னா பாருங்கள், தேவனுடைய நாமம் மாத்திரம்தான் மையப்படணுமே தவிர அவருடைய பேர் இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் பாருங்கள், நீங்கள் 1000 தப்பு பண்ணினாலும் முதல் அடி எங்கே தெரியுமா போவான்? கிறிஸ்தவத்தை தான். ஆண்டவரை பற்றி தான் பேசுவாங்க. என்னடா இயேசுநாதருடைய ஊழியக்காரவங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க, இயேசுநாதருடைய போதகாரங்காரன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் வருமே தவிர முதல் அடி இயேசுநாதருக்கு தாங்க, உங்களுக்கு தாங்க ரெண்டாவது. முதல் அடி இயேசுநாதருக்கு தான். பரலோகத்தில் என்னங்க அவர் தப்பு, அவர் பாவம் செஞ்சது என்ன தெரியுமா? உன்னையும் என்னையும் படைச்சது தான் இந்த உலகத்தில் பாவம். அவர் ஏன் அவரை வந்து சிலுவையிலையும் போட்டு அவர் நம்மளுடைய பாவத்துக்காக மரிச்சார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக மரிச்சார். திரும்பவும் திரும்ப அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்காம துக்கத்தையும் வருத்தத்தையும் கவலையும் கொடுக்குறீங்க. வீடியோ எடுங்க, அழிங்கய்யா. நீங்கள்லாம் நான் மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுங்க. போய் மூலையில் உட்காந்து எங்கேயா அழுவுங்க. நான் தப்பாக அந்த வீடியோ போட்டுட்டேன், தப்பான விஷயத்தை வெளிப்படுத்திட்டேன், அந்த வீடியோவை என்னாலேயே பார்க்க முடியல, அசிங்கமாக இருக்குது. எத்தனை பேர் இதை பார்த்துருப்பான், எத்தனை பேர் இதை பார்த்து ரசித்திருப்பான், எத்தனை பேர் இதை பார்த்து கேவலப்பட்டிருப்பான், அசிங்கப்பட்டிருப்பான்.
மனம் திரும்பி ரட்சிக்கப்படுங்க, இயேசுவை நம்புங்க, பைபிளை வாசிங்கய்யா, பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறத கீழ்ப்படிங்க. அவன் சத்துருக்கள் நேசி சபிக்கிறவர்கள் ஆசீர்வதி நிந்தர்களாக ஜெபம் பண்ணுன்னு ஆண்டு சொல்றாரு ஐயா. நீங்களாம் ஜெபம் பண்ணுங்கய்யா. ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க? வீடியோ போடாதீங்க ஐயா, கேவலமான வீடியோ போடாதீங்க. ஒரு நல்ல வார்த்தைகளை போடுங்க, நல்ல வசனங்களை போடுங்க, நல்ல சத்தியங்களை போடுங்க. இந்த அருவருப்பான கரியத்தை கொண்டு போய் யூடியூப்பில் போட்டு மானக்கேடா இல்லை உனக்கு, அசிங்கமாக தெரியல உனக்கு. மனம் திரும்பியா, ஆண்டவர் வருகை சீக்கிரமாக இருக்குது, ரட்சிக்கப்படியா, பாவத்து மன்னிப்பை கேளியா, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும்.